வணக்கம். MANTHRA TV வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. இப்ப கடகராசிக்கு சனி வக்கர கதியில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் ஒண்ணு. இப்போ ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம்பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷம். எப்பவுமே சனி வந்து பாத்துட்டீங்கன்னா பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். இப்ப இந்த சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுது. அப்படி மாறும் பொழுது வருஷத்துல 4.5 மாதம் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறாரு. அப்படி சனி வக்கரம் அடையும் போது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம இந்த கடகராசிக்கு நம்ம பார்க்க போறோம். சனி வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியில சனி இருக்காரு. அந்த கும்ப ராசியில ஜூன் மாதம் 30ஆம் தேதி பின்னோக்கி புரட்டாதி நட்சத்திரம்லாம் வரப்போறாரு. கிட்டத்தட்ட ஜூன் 30ஆம் தேதியில இருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கரகதியில இருக்காரு. இப்ப ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்காரு. ஆல்ரெடி அஷ்டம சனியினால ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. சரிங்களா? நமக்கு அஷ்டம சனி நடக்குது, நம்மளால எதுவுமே பண்ண முடியாம இருந்தது, தொழிலாம் முடக்கம் பண்ணியிருக்கும், அவமானங்கள் தேடி கொடுத்திருக்கும், கெட்ட பேர் எடுத்து கொடுத்திருக்கும், உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் கொடுத்திருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் பண்ணியிருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அமைஞ்சிருக்கும், தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் வந்திருக்கும். இது எல்லாமே வாழ்க்கையில வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்கள் நீங்க பட்டிருப்பீங்க. அது இந்த லாஸ்ட் 6 மாசம் வந்து பாத்துட்டீங்கன்னா மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், நம்ம கவலைகள் வந்து வெளியே எங்கேயுமே சொல்ல முடியலையே அப்படிங்கிற எண்ணத்துல அஷ்டம சனினால நீங்க பாதிச்சிருப்பீங்க. இப்ப அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு, அந்த சனி இத்தனை நாளா உங்களுக்கு கெடுதல் பண்ணாரு, இப்ப அந்த ஜூன் மாதத்துக்கு மேல சனி உங்களுக்கு நல்லது பண்ண போறாரு. எப்பவுமே சனி வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு வந்து கெட்ட பலன் அஷ்டம் சனினால தாக்கத்துல இருந்தீங்க. இப்ப அந்த சனியோட பவர் வந்து கம்மியாக போகுது. அப்படி கம்மியாகும் போது என்னென்ன கெடுதல் உங்களுக்கு பண்ணாரோ அது அப்படியே உங்களுக்கு நல்ல வழிகளை காமிக்க போறாரு இந்த சனி பகவான். இந்த சனி வக்கர காலங்கள்ல உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, சார் அஷ்டம் சனியில வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர காலங்கள்ல கண்டிப்பா திருமண யோகம் கைகூடி வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா திருமண பேச்சு எடுத்திருந்தீங்கன்னா தடங்களா இருக்கும், குழப்பங்கள் பண்ணியிருக்கும். நீங்க ஒரு பொண்ணா பார்த்தாலும் பையனை பார்த்தாலும் அவங்க உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி கடைசியில ஒரு பத்திரிக்கை அடிக்கிற டயத்துல, நிச்சயம் பண்ற டயத்துல, ஒரு மணவரையில உட்கார டயத்துல கூட கடைசி மினிட்ல கூட வந்து பாத்துட்டீங்கன்னா விலகி போயிருக்கும். இனிமேல் நமக்கு வந்து கல்யாணமே நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல முறைப்படி உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நிறைய பேர் கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த எலும்பு சம்பந்தப்பட்டது, தலைவலி சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த ஸ்ட்ரோக் சொல்லக்கூடிய விஷயங்கள், பக்கவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த சனி வக்கரம் அடையிறனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல செலவு குறைஞ்சு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த சனி வக்கரம் காலங்கள்ல நீங்க என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சனி வக்கர காலங்கள். அது இல்லாம வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து பாத்துட்டீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், சண்டை, நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, ஒரு 5 நிமிஷம் சிரிச்சு பேசி தேவையில்லாம சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம வந்து கல்யாண வாழ்க்கையில இதோட போகுது, கணவன் மனைவியோட ஒற்றுமையில போகுது, நம்ம பிரிஞ்சிடலாம், நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வக்கரம் காலங்கள்ல உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றதுனால நீங்க என்னென்ன வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காம போச்சோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலங்கள் இந்த சனி வக்கர காலங்கள். அது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். என்ன கேட்டீங்கன்னா அலர்ஜி சம்பந்தப்பட்டது, ஸ்கின் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சொந்த பந்தத்துக்குள்ள கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா பண்ண முடிஞ்சிருக்கும். பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுக்க வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா விலகி போன சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
பரவாயில்ல இவரா அந்த கடகராசிக்காரங்க நம்பி எது வேணா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை கண்டிப்பா வைப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தொழில் மெயினா வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலங்கள்ல தொழில் அமையாம இருந்திருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல உங்களால தொழில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாம இருக்கும். ஒரு தொழில ஒரு இடத்துல போய் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு 3 மாசம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மாசம் ஒரு இடத்துல இது மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டுட்டு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சது வேற, கிடைச்ச வேலை வேற. சரி வீட்டுல நம்ம சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நான் எதிர்பார்த்த வேலை கிடைச்சாதான் நான் போவேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த டயத்துல நீங்க ஒரு கரெக்டான வகையில நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலைங்கிறது கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த ஊர் விட்டுட்டு வெளியூர் போவாங்க, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம் சனினால ரொம்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க. நீங்க என்னதான் நீங்க வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாலுமே கூட, உங்களுக்கு என்னதான் வகையில நல்லது நீங்க பண்ணியிருந்தாலும் கூட, திடீர்னு யாராவது உங்களுக்கு வந்து நெகட்டிவா சொல்லிட்டா அங்க உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிரும். நீங்க யாரு நல்லவங்க சொல்லி நம்பி போனீங்களோ அவங்க உங்களை எல்லாம் ஏமாத்திருப்பாங்க. இப்ப விலகி போன சொந்தங்கள் யாரு உங்களை வேணாம்னு சொல்லிட்டு போனவங்க எல்லாம் மறுபடி திரும்பி வரக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியடு தான் இந்த சனி வக்கர காலங்கள். இந்த சனி வக்கர காலங்கள்ல நீங்க நினைச்சது எல்லாமே கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதாவது வகையில சுபவிரயங்கள் நீங்க பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப சனி வக்கர காலங்கள்ல அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அசையா சொத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்றது, வீட்டுல யாருக்காவது திருமணம் பண்றதுக்கான விஷயங்கள் இருந்தால் நீங்க தாராளமா திருமணம் பண்றது, இது மாதிரி நீங்க சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது என்னன்னா ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் இருக்காது. இப்ப ஒரு கடன் வாங்கி ஒரு வீட்டுல நல்ல காரியங்கள் நீங்க தாராளமா பண்ணலாம். இதே கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்தா என்னாகும், கடனுக்கு கடனமாகும், விரயத்துக்கு விரயமாகும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்கள் கோபத்தினால சில முடிவுகள் வந்து நீங்க தப்பா எடுத்திருப்பீங்க. உங்களுடைய அவசர முடிவுகளும் கோபத்துல எடுக்கிற முடிவும் உங்களுக்கு வினையா வந்து மாறி இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாம் யோசிச்சு நீங்க வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாதான் இந்த சனி வக்கர காலங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால நீங்க இந்த முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த சனி வக்கர காலங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல முன்னேற்றத்தோட நீங்க கண்டிப்பா ஒரு நம்பிக்கையா இருந்து நீங்க கண்டிப்பா அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். மாணவ செல்வங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புத பலன்கள், எதிர்பார்த்தத மாதிரி வேலை கிடைக்கும். நல்லா நீங்க எதிர்பார்த்த மாதிரி கோர்ஸுங்கிறது உங்களுக்கு அமையும். மாணவர் செல்வங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து சனி வக்கர பலன்கள் உங்களுக்கு அருமையான பலனா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சனி என்னதான் வக்கரம் கதியில இருந்து நமக்கு பலன் கொடுத்தாலுமே கூட நம்மளுடைய ஜனன ஜாதகம் நமக்கு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா பண்ணும். தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, அதனால என்ன பலன் நமக்கு அந்த யோக பலன் கொடுத்து நம்ம பயன்படுத்த முடியாம இருக்கா, அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தருங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.